வாஷிங்டன் போஸ்ட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஈரானுக்கு தேவையான போர் விமானங்கள், மேலதிக போர் விமானங்களை ரஷ்யா தாராளமாக வழங்க தயாராக இருக்கிறது என்கிற ஒரு வாக்குறுதியையும் இன்றைக்கு விளாடிமிர் புட்டின் இப்ராஹிம் ரைசி இடத்தில் சொல்லியிருக்கிறார் என்கிற செய்தி அமெரிக்க நாடுகளை ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அனைத்து அமெரிக்க நாடுகளும், அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலுக்கான உதவிகளையும் ஆயுதங்களையும் வழங்கிக் கொண்டிருக்கும் போது இப்ராஹிம் ரைசி இடத்தில் ஈரானுக்கு தேவையான போர் விமானங்களை நாங்கள் தர தயார் என்று அவர் அறிவித்திருப்பது அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு எதிராக அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்துகிறார்கள் என்பதுதான் இதனுடைய விளைவு என்று சொல்லி கண்டிக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கா கண்டிச்சாலும் என்னத்தை சொன்னாலும் இந்த ஆளை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும். அதாவது விளாடிமிர் புட்டினை பொறுத்தவரையில் எவனுடைய பேச்சையும் காதுல வாங்காத ஒரு செவிடன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள். நான் நினைச்சதை செய்வேன். இன்னைக்கு உக்ரைனில் அவர் செய்யக்கூடிய வேலைகளை நம்ம பார்க்குறோம். எல்லா நேட்டோ நாடே வந்து நின்று கூட போயான்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு. அதனால அதே பாணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் ஈரான். எவனுடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க எடுக்கிற முடிவை தான் அவங்க செய்வாங்க என்பதுதான் வெளிப்படையான ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நேட்டோ நாடுகள் இதிலே தலையிட முடியாத ஒரு மிகப்பெரிய இக்கட்டில் இருக்கிறார்கள். ஏன்னா நேட்டோவில் இருக்கக்கூடிய மிக பலம் வாய்ந்த ஆயுதங்களையும் அதிகமான இராணுவத்தையும் குவித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு டர்க்கி. இந்த டர்க்கி மிக தெளிவாக இவர்கள் பக்கம் நிற்கிறார்கள், ஈரான் பக்கம் நிற்கிறார்கள், பாலஸ்தீன பக்கம் நிற்கிறார்கள். எனவே ஈரானுக்கு எதிராக நேட்டோ நேரடியாக களமிறங்கவும் முடியாது. அது சிக்கல்னா சிக்கல், இடியப்ப சிக்கல் என்று சொல்லுவாங்கல்ல, அதையெல்லாம் எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிக்கல்ல இருக்கிறாங்க. இல்லைன்னா ஈரானை இவ்வளவுக்கு முட்டி வைப்பாங்கன்னு நினைக்கிறோமா? எல்லாரும் ஒன்று கூடி ரெண்டுல ஒன்று பாப்போம்னு வரமாட்டாங்க. ஏன் வர முடியாம நிக்கிறாங்கன்னு கேட்டா, வர்றதா இருந்தா அமெரிக்காவை பொறுத்தவரையில அவன் தனியா வரமாட்டான், இஸ்ரேலை பொறுத்தவரையில அவன் தனியா வரமாட்டான், பிரித்தானியாவை பொறுத்தவரையில அவன் தனியா வரமாட்டான். எந்த நாடும் தனியாக வந்து சண்டை பிடித்த வரலாறு இல்லை. அவங்க கூட்டாகத்தான் வருவார்கள். இந்த இடத்துல இஸ்ரேலோடு நாங்கள் வரமாட்டோம் என்று அமெரிக்கா சொல்லிவிட்டார்கள். அதனால் இஸ்ரேல் ஈரானை தாக்குவதில் எப்ப தாக்குவது, எப்படி தாக்குவது என்பது இன்னும் டிஸ்கஷனில் இருக்கிறது. இதே நேரத்தில் தனியாக வந்து தாக்குதல் நடத்தினாலும் ஈரான் பலத்த பதிலடியை கொடுக்கும் கொடுக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டு அவர்களுக்கு இந்த விவகாரத்தில் இருக்கிறது என்கிற நிலையில்.